லேட்டஸ்டான ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து கூகுள்ஸோட இந்த ஃபைல்ஸ் கோ app வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது ஃபைல் மேனேஜருக்கு பதிலாக இந்த app வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபைல்ஸ் கோ ஆப்பில் ஏற்கனவே வந்து ஸ்கேனர் அப்படிங்கிற ஃபீச்சர் இருக்கிற பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா ஆனால் இப்போ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா ஒருவேளை உங்கள் ஃபோனில் இருக்கிறத ஃபைலை மறைச்சி வைக்கணும். குறிப்பாக வந்து ஃபோட்டோவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஃபார்மேட்டில் உள்ள ஃபைலாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் வந்து கேலரிலையோ இல்லைனா வந்து ஃபைல் மேனேஜர்லையோ தெரியாமல் மறைச்சி வைக்கிறதுக்குன்னு கூகுளோட அந்த ஃபைல்ஸ் கோ ஆப்புக்குள்ளேயே வந்து சேஃப் ஃபோல்டர் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் இருக்குது. இப்போ இந்த சேஃப் ஃபோல்டர் அப்படிங்கிற ஃபீச்சரை பயன்படுத்தி எப்படி உங்கள் ஃபோனில் உள்ள எந்த விதமான ஃபைலாக இருந்தாலும் சரி அதை hide பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க.
கூகுளோட ஃபைல்ஸ் ஆப்பில் வந்து எந்த ஒரு வீடியோவும் ஃபோட்டோ அல்லது டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப் மாதிரி எந்த டாக்குமெண்ட்டையும் வந்து hide பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக கூகுளோட files app ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சேஃப் ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து hide பண்ணி வைக்க போகிறோம். இது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்கள் ஃபைல் மேனேஜரில் வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோஸையோ இல்லை videos வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்க்குற இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்து நான் hide பண்ணி காட்ட போகிறேன். அதாவது இந்த files எல்லாத்தையும் password போட்டு நம்ம lock பண்ணி வைக்க போகிறோம். இதுக்காக நான் இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க இந்த ஃபைலில் எந்த ஃபோல்டர் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன். அதாவது நான் டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் இந்த files எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன். அதாவது வேற வேற கேட்டகரி ஃபோல்டர் எல்லாத்தையும் files எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல போட்டு வச்சிருக்கேன். Videos, photos, A P K files, documents, P D F மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரே ஃபோல்டரில் போட்டு வச்சிருக்கேன். இப்போ முதல்ல வந்து இந்த பிக்சர்ஸை வந்து எப்படி hide பண்ணுறது, அதாவது password போட்டு lock பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் hide பண்ணணும் அல்லது lock பண்ணணும்னு நினைக்கிற files எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே டாப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு டாட் தெரியும் ஃபைல் மேனேஜரில். அந்த ஆப்ஷனை வந்து ப்ரெஸ் பண்ணணும். இப்போ அந்த ஆப்ஷனில் ஆட் டு சேஃப் ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து password முதல்ல கிரியேட் பண்ண சொல்லும். நான் ஏற்கனவே கிரியேட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒருவேளை ஃபஸ்ட் டைம் கிரியேட் பண்ணுறீங்கன்னா ரெண்டு டைம் வந்து கேட்கும். ஸோ நான் இப்போ ஏற்கனவே கிரியேட் பண்ணதுனால அந்த password போட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓகே கொடுத்த உடனே இந்த ஃபைல்ஸ்லாம் ஃபைல் மேனேஜரில் காணாமலே போயிடுச்சு. நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியாக. இப்போ நம்ம வந்து hide பண்ண அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னா கூகுளோட அந்த files app தான் ஓப்பன் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேஃப் ஃபோல்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கும். இது ப்ரெஸ் பண்ண உடனே password கேட்கும். ஸோ நம்ம ஏற்கனவே போட்டு வச்ச பாஸ்வேர்டை ஓகே கொடுத்துறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் hide பண்ண எல்லா ஃபைல்ஸுமே இந்த இடத்துல இருக்கு. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து சேஃப் ஃபோல்டரில் ஃபைல்ஸை போட்டு வச்சிருக்கும் போது நீங்கள் வந்து கூகுளோட அந்த files அப்படிங்கிற அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள சேஃப் ஃபோல்டர் இருந்த ஃபைலும் அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து எப்போவுமே பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் files வந்து திருப்பி எடுத்ததுக்கு அப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. இப்போ வந்து நான் மறுபடியும் இந்த சேஃப் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஃபைல்ஸை நான் மறுபடியும் மெயின் ஃபோல்டர், அதாவது வெளியே வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்னா அந்த ஃபைல்ஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து move out of safe folder அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சேஃப் ஃபோல்டர்லேருந்து இந்த ஃபைல் வெளியே வந்துடும். அதாவது மறுபடியும் ஃபைல் மேனேஜருக்கு வந்துடும். கேலரியில் வந்து இந்த ஃபைல் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரியாக எந்த ஒரு ஃபைல்ஸுக்கும் நீங்கள் வந்து password போட்டு நீங்கள் வந்து lock பண்ணி வைக்கலாம் இந்த கூகுளோட ஃபைல்ஸ் ஆப்பில். இப்போ நான் வந்து photos மட்டும் இல்லாமல் மற்ற files, அதாவது ஆடியோ files, PDF, அது போக videos முத கொண்டு எல்லாத்தையும் வந்து lock பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வழக்கமாக நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி செலக்ட் பண்ணிட்டு மூவ் டு சேஃப் ஃபோல்டர் கொடுத்துட்டு அந்த password கொடுத்துட்டோம்னால ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சேஃப் ஃபோல்டருக்கு இந்த files எல்லாம் மாறிடும்.
ஒருவேளை மூவிஸ் மாதிரியான ரொம்ப பெரிய ஃபைல்ஸை வந்து நீங்கள் வந்து சேஃப் ஃபோல்டருக்கு நவுட்டுறீங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். மற்றபடியாக குட்டி குட்டி files, அதாவது நமக்கு இந்த பிக்சர்ஸ், பிடிஎஃப் மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து hide பண்ணி வைக்கிறீங்கன்னா அது உடனே வந்து hide ஆயிரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நான் வந்து பல விதமான files எல்லாத்தையும் வந்து இந்த சேஃப் ஃபோல்டரில் போட்டு வச்சிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நான் எந்த ஃபைல்ஸையும் டேரெக்டாக சேஃப் ஃபோல்டர்லேருந்தே பார்க்கலாம். வெளியே ஓப்பன் பண்ண தேவையில்ல, கேலரியிலேருந்து போக தேவையில்ல. அதுக்கு பதிலாக டேரெக்டாக இந்த சேஃப் ஃபோல்டர்லேருந்தே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடியோஸுமே டேரெக்டாக ப்ளே பண்ணலாம். ஆடியோவுமே இந்த சேஃப் ஃபோல்டருக்குள்ளே ப்ளே பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. இதே மாதிரியாக ஆடியோ மட்டும் இல்லாமல் ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதுவுமே வந்து என்னால் ஓப்பன் பண்ண முடியும். நான் வந்து இதுக்காக வந்து இந்த சேஃப் ஃபோல்டர்லேருந்து ஃபைலை வெளியே நவுட்டி கொண்டு போக தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக அதில் இருந்தே ப்ளே பண்ணலாம். வீடியோஸும் வந்து ப்ளே பண்ணலாம். மூவிஸ் முத கொண்டு எல்லா விஷயங்களும் நீங்கள் டேரெக்டாக இந்த சேஃப் ஃபோல்டர்லேருந்தே பார்க்கலாம், வெளியே கொண்டு போக தேவையில்ல. ஆனால் நோட் பண்ண வேண்டிய விஷயம் கேட்டிங்கன்னா, ஏபிகே ஃபைல் மட்டும் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது. ஏபிகே ஃபைல் அதாவது நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ண ஆண்ட்ராய்டில் ஏதாவது நினச்சிங்கன்னா அந்த ஃபைலை மட்டும் இந்த சேஃப் ஃபோல்டர் வந்து வெளியே கொண்டு போகணும். மற்றபடியாக மற்ற இமேஜஸ், videos, பிடிஎஃப் மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் இந்த ஃபோல்டருக்குள்ளேயே ப்ளே ஆகும். ஆடியோ முத கொண்டு எல்லாமே வந்து டேரெக்டாக சேஃப் ஃபோல்டருக்குள்ளே இருந்தே நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். ஒருவேளை மறுபடியும் எடுத்து வெளியே கொண்டு போகணும்னு நினச்சாலும் சேஃப் ஃபோல்டர் விட்டு மூவ் பண்ணுறதும் ஈஸி தான். செலக்ட் ஆல் கொடுத்துட்டு move out of safe folder கொடுத்தீங்கன்னா இதே மாதிரியாக மெயின் கேலரிக்கு போயிரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக இந்த ஃபோல்டரில் உள்ள ஃபைல் எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டேன். வெளியே தள்ளினதுக்கப்புறம் கேலரியில் தெரியுது. ஸோ இதே மாதிரியாக வந்து இந்த சேஃப் ஃபோல்டரில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக எந்த ஒரு ஃபைலையும் நீங்கள் வந்து password போட்டு lock பண்ணி வைக்கலாம். யாருக்கும் தெரியாமல் சேஃபாக இருக்கும். அதே சமயம் தப்பி தவறி நீங்கள் வந்து சேஃப் ஃபோல்டருக்குள்ள files வச்சிருக்கும் போது தெரியாதனமாக அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலோ இல்லை ஃபேக்டரி ரீசெட் பண்ணிட்டாலோ அந்த ஃபைல்ஸும் சேர்ந்து அழிஞ்சிரும். அது மட்டும் நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. மற்றபடியாக எந்த ஒரு ஃபைல்ஸும் ஈஸியாக இந்த சேஃப் ஃபோல்டரில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி password போட்டு lock பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ மூலமாக கூகுளோட இந்த ஃபைல்ஸ்கோ ஆப்பில் உள்ள இந்த சேஃப் ஃபோல்டர் ஆப்பை பயன்படுத்தி எப்படி உங்கள் ஃபைலை வந்து hide பண்ணி வச்சிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சினா ஒரே லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.